பிரபல சமையல் கலைஞரும் நடிகருமான மாதம்பட்டி ரங்கராஜ் தற்போது குக்கு வித் கோமாளி நிகழ்ச்சியின் நடுவராக இருந்து வருகிறார். இவர் ஆடை வடிவமைப்பாளரான ஜாய் கிறிசில்டா என்பவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டதாக கூறப்படுகிறது. ஆனால் தன்னை கர்ப்பமாக்கிய பின்னர் ரங்கராஜ் ஏமாற்றி விட்டதாக ஜாய் கிறிசில்டா புகார் அளித்துள்ளார். இந்த விவகாரத்தில் மாதம்பட்டி ரங்கராஜ் ஏற்கனவே திருமணமாகி 2 குழந்தைகளுக்கு தந்தை என்பது தெரிய வந்துள்ளது. இதனால் அவர் ஜாயை இரண்டாவது திருமணம் செய்தது சமூக வலைதளங்களில் பெரிய விவாதமாக மாறியுள்ளது. இந்த விவகாரம் தொடர்பாக ஜாய் கிறிசில்டா தொடர்ந்து மாதம்பட்டி ரங்கராஜ் மீது பல குற்றச்சாட்டுகளை சுமத்தி வருகிறார். தனது திருமண புகைப்படங்களையும் தனிப்பட்ட வீடியோக்களையும் இவர் இதற்கு முன்பு வெளியிட்டிருந்தார். இந்நிலையில் இன்று புதிதாக ரங்கராஜுடன் நெருக்கமாக இருக்கும் சில படங்களை ஜாய் தனது சமூக வலைதளங்களில் பதிவிட்டுள்ளார். அதில் வாழ்க்கை துணை என்று அழைப்பார்கள், பிறகு என்று ஒரு சிரிப்பு எமோஜியுடன் குறிப்பிட்டுள்ளார். அவர் பதிவிட்ட 2 படங்களில் இருவரும் நெருக்கமாக முத்தமிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். மேலும் ஏற்கனவே நடந்த திருமணத்தின் புகைப்படங்களையும் பகிர்ந்து, கருவிலே உயிர் போகும்போது உயிர் கொடுத்தவன் கடமையை மறக்க கூடாது, நான் உள்ளே துடிக்க நீ வெளியே தப்பிக்கிறாய், இதுதானா உன் அன்பு அறிமுகம் என்று உணர்ச்சி பூர்வமாக எழுதியுள்ளார். இந்த பதிவுகள் சமூக வலைதளங்களில் பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. மாதம்பட்டி ரங்கராஜ் தன்னை ஏமாற்றியதாக சென்னை காவல் ஆணையரகத்தில் ஜாய் கிறிசில்டா புகார் அளித்துள்ளார். மேலும் பல யூடியூப் சேனல்களுக்கும் பேட்டி கொடுத்து வருகிறார். இதற்கு பதிலடியாக மாதம்பட்டி ரங்கராஜ் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் ஒன்றை செய்துள்ளார். தனது கேட்டரிங் நிறுவனத்திற்கு எதிராக ஜாய் ஆதாரமற்ற அவதூறுகளை பரப்புவதாக அவர் குற்றம் சாட்டியுள்ளார். எனவே ஜாய் கிறிசில்டா இது போன்ற அவதூறுகளை வெளியிடுவதை தடுக்க நீதிமன்றம் தலையிட வேண்டும் என ரங்கராஜ் தரப்பு கோரியுள்ளது. இந்த மனுவை விசாரித்த உயர்நீதிமன்றம் செப்டம்பர் 16ஆம் தேதிக்குள் பதிலளிக்குமாறு ஜாய் கிறிசில்டாவுக்கு நோட்டீஸ் அனுப்ப உத்தரவிட்டுள்ளது. இந்நிலையில் உண்மையை சொல்லும் வீடியோன்னு கடற்கரையில் மாதம்பட்டி ரங்கராஜ் மண்டியிட்டும் ஜாயிடம் பூங்குத்து கொடுத்தும் ஹக் செய்த வீடியோவை வெளியிட்டுள்ளார். அந்த வீடியோவை பார்த்தவர்கள் கூறியிருப்பதாவது, மாதம்பட்டி ரங்கராஜுக்கும் ஸ்ருதிக்கும் விவாகரத்து நடக்கவில்லை. அப்படி இருக்கும்போது அவரும் ஜாய் கிறிசில்டாவும் திருமணம் செய்து கொண்டது செல்லாது. ஜாயிடம் நிறைய ஆதாரம் இருக்கும் போலேயே தினமும் வீடியோவாக வெளியிட துவங்கிவிட்டார். ஸ்ருதியின் கணவர் என்று தெரிந்தும் கூட அவரை காதலித்த ஜாயை என்ன சொல்வது என்று தெரியவில்லை. இந்த உருகி உருகி காதலித்த வீடியோவை பார்த்துவிட்டு குரேஷி மற்றும் உமைர் லத்தீஃபும் காமெடியாக அதே மாதிரி வீடியோ வெளியிட போகிறார்கள். கடைசியில் ஜாய் வெளியிட்ட வீடியோ புஸ்ஸாக போகிறது என்று தெரிவித்துள்ளனர். முன்னதாக மாதம்பட்டி ரங்கராஜ் வீடியோ காலில் ஏ பொண்டாட்டின்னு பேசியதை வெளியிட்டார் ஜாய். அதை பார்த்துவிட்டு குக்கு வித் கோமாளியில் கலந்து கொண்டு வரும் குரேஷி தன் மனைவிக்கு அதே மாதிரி பேசி வீடியோ வெளியிட்டார். அது மட்டுமல்ல, குக்கு வித் கோமாளி 6 நிகழ்ச்சியில் இருந்து வெளியேறிவிட்டதை அடுத்து அது குறித்து மாதம்பட்டி ரங்கராஜின் ஏய் பொண்டாட்டி ஸ்டைலில் பேசி உமைரும் ஒரு வீடியோ வெளியிட்டார். அதை மனதில் வைத்துதான் தற்போது ஜாய் போஸ்ட் செய்திருக்கும் வீடியோ மாதிரியே அவர்களும் போஸ்ட் செய்வார்கள் என்கிறார்கள் சமூக வலைதளவாசிகள். அது மட்டுமல்ல, மாதம்பட்டி ரங்கராஜும் தானும் நெருக்கமாக எடுத்துக்கொண்ட செல்ஃபிக்கள் இரண்டையும் வெளியிட்டுள்ளார் ஜாய். அந்த முத்த செல்ஃபியை பார்த்தவர்களும் இதை கூடவா ஜாய் நீங்கள் புகைப்படம் எடுப்பீர்கள் என்று கேட்டார்கள். ஆனால் செல்ஃபி எடுத்தது மாதம்பட்டி ரங்கராஜ் என்பதை பார்த்ததும் அவசரப்பட்டு உங்களை குறை சொல்லிவிட்டோம் என்கிறார்கள். கடந்த சில மணி நேரங்களில் 3 வீடியோக்கள் 2 புகைப்படங்களை வெளியிட்டிருக்கிறார் ஜாய் கிறிசில்டா. இந்த வீடியோ போட்டோ போஸ்டிங் எப்பொழுது முடியும் என்று தெரியவில்லை. கர்ப்பிணியாக இருந்து கொண்டு ஜாய் போராடுவதை பார்க்கவும் பாவமாக உள்ளது. அதே சமயம் ஸ்ருதி ரங்கராஜை நினைத்தாலும் பாவமாக இருக்கிறது என்கிறார்கள் சமூக வலைதளவாசிகள். ஜாய் கிறிசில்டா இத்தனை வீடியோக்களை வெளியிட்டதை பார்த்தவர்கள் இதற்கு ஸ்ருதி ரங்கராஜ் பதில் அளித்தும் ஏதாவது போஸ்ட் போட்டிருக்கிறாரா என்பதை பார்க்க அவரின் இன்ஸ்டாகிராம் பக்கத்திற்கு சென்றார்கள். ஆனால் அவர் எந்த போஸ்டும் போடவில்லை. மாதம்பட்டி ரங்கராஜுக்கு விவாகரத்து நடக்கப் போவதாக கடந்த சில மாதங்களுக்கு முன்பு பேச்சாக இருந்தது. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது என்று சொல்வது போன்றும் ஏப்ரல் 17ஆம் தேதி தன் குடும்ப புகைப்படத்தை வெளியிட்ட ஸ்ருதி அதன் பிறகு இன்ஸ்டாவில் எந்த போஸ்டும் இதுவரை போடவில்லை. மாதம்பட்டி ரங்கராஜும் வழக்கம் போன்று வேலை தொடர்பாக மட்டும் போஸ்ட் போட்டு வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.